Dhanush இயக்கத்துல அவரது அக்காவுடைய மகனான பவிஷ் அறிமுகமாகியிருக்க நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் இந்த மாதம் ஜனவரி 30ஆம் தேதி வெளியாகும்னு தகவல் வெளியாகியிருந்த சமயத்துல அடுத்த மாதம் தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை தனுஷ் வெளியிட்டிருக்காரு. மகிழ் திருமேனி இயக்கத்துல அஜித் குமார், த்ரிஷா, அர்ஜுன், ரெஜினா கசன்ட்ரா அவங்கெல்லாம் நடிச்சிருக்கக்கூடிய விடாமுயற்சி திரைப்படம் அடுத்த மாதம் பிப்ரவரி 6ஆம் தேதி வெளியாகக்கூடிய நிலையில காதல் தினத்தை குறி வச்சு காத்திருந்த சில படங்கள் இந்த மாதமே வெளியாகி இருக்கு. ஜெயம் ரவியுடைய காதலிக்க நேரமில்லை, ஆகாஷ் முரளியுடைய நேசிப்பாயா இந்த படங்கள்லாம் பொங்கலுக்கு வெளியாகி பெரிய அளவுல ரசிகர்களுடைய கவனத்தை ஈர்க்கவில்லை. அதே சமயத்துல காதலர் தினத்தை டார்கெட் செஞ்சு நிலவுக்கு என்மேல் என்ன அடி கோபம் படமும் இந்த மாதம் இறுதியிலேயே வெளியாகும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சமயத்துல அடுத்த மாதம் தான் வெளியாக போகுது. நடிகர் தனுஷோட இயக்கத்துல பவிஷ், அனிகா சுரேந்திரன், பிரியா வாரியார் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கக்கூடிய நிலவுக்கு என்மேல் என்ன அடி கோபம் திரைப்படம் பிப்ரவரி 21ஆம் தேதி வெளியாகும்னு தனுஷ் அதிகாரப்பூர்வமா அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. மறைந்த நடிகர் முரளியோடைய இளைய மகன் ஆகாஷ் முரளி அறிமுகமாகி நடிச்சிருக்க நேசிப்பாயா படத்தை விஷ்ணுவரதன் இயக்கியிருக்காரு. ஆனா பொங்கல் விடுமுறையை குறி வச்சே வெளியாகி இருக்கக்கூடிய நேசிப்பாயா படத்தை பெரிதளவுல ரசிகர்கள் நேசிக்கவே இல்லை. இந்த நிலையில தனுஷோடைய இயக்கத்துல பவிஷ், அனிகா சுரேந்திரன், பிரியா வாரியார்னு இளம்பட்டாளங்கள் எல்லாமே நடிச்சிருக்கக்கூடிய நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்துடைய நிலைமை என்னாகுன்றது பெரிய கேள்வியா எழுந்திருக்கு. ஜிவி பிரகாஷ் இசையில உருவாகி இருக்கக்கூடிய கோல்டன் ஸ்பாரோ பாடல்ல மடிசார் கட்டிய மாமியா பிரியங்கா நடனமாடுவதை பார்க்கவே ரசிகர்கள் காத்திருக்காங்க இந்த படத்துக்காக. அதோட இந்த படத்திலிருந்து வெளியாகி இருக்கக்கூடிய பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகியிருக்க சூழல்ல படத்துடைய முதல் விமர்சனம் தற்போது வெளியாகியிருக்கு. தமிழ்ல மட்டும் இல்லாம இந்திய அளவுல மிகச்சிறந்த நடிகர்னு பெயர் பெற்றவர் தான் தனுஷ். ஆடுகளம், அசுரன் அந்த படங்கள் எல்லாம் தேசிய விருதையும் வென்றிருக்காரு. கடைசியா அவர் ராயன் திரைப்படத்தை இயக்கியும் நடிச்சிருந்தாரு. ஆனா அந்த படம் பெரிய அளவான வெற்றியை கொடுக்கல. தோல்வி அடைந்திருந்த சமயத்துல மட்டும் இல்லாம கடுமையான ட்ரோலுக்குமே அந்த படம் உள்ளாகி இருந்தது. கடைசியா தனுஷுக்கு பெரும் அளவுல ஹிட் கொடுத்த படம் அப்படின்னா அது திருச்சிற்றம்பலம். அடுத்ததா எதுவுமே பெரிய அளவுல அவருக்கு ஹிட் கொடுக்கல. அவர் இப்போ சேகர் கம்முலா இயக்கத்துல குபேரா படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. அதுல அவரோட நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா எல்லாருமே நடிச்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த படம் பெரிய அளவுல மெகா ஹிட்டை கொடுக்கும். அதுக்காக படக்குழு முழு அளவுல உழைத்திருக்கிறதா படக்குழுவை சேர்ந்த நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் வெளியாகி ரசிகர்கள் கிட்ட பெரும் அளவான கவனத்தை ஈர்த்திருக்கு. நடிகரா மட்டும் இல்லாம இயக்கம், பாடல் பாடுறது, எழுதுறதுன்னு பல பர்ஃபார்மன்ஸையும் பண்ணிட்டு இருக்காரு தனுஷ்.
அவர் முதல் முதலாக இயக்கிய பவர் பாண்டி படத்துல ராஜ்கிரண், ரேவதி, மடோனா செபஸ்டியன் உள்ளிட்டவங்களும் நடிச்சிருக்காங்க. அந்த படத்துல வயதானவங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய காதலை அடிப்படையாக வச்சு இந்த படம் உருவாகி இருக்கு. படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிச்சு. அதை அடுத்து இயக்கிய ராயன் படம் கொஞ்சம் சறுக்கிருச்சு. இந்த சூழல்ல நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம்ன்ற படத்தை இயக்கியிருக்காரு தனுஷ். இதுல பவிஷ், மேத்யூ தாமஸ், அனிகா சுரேந்தர், பிரியா வாரியார் உள்ளிட்டவங்களும் நடிச்சிருக்காங்க. முதல்ல படமானது ஜனவரி கடைசியில் ரிலீஸ் ஆகணும், அதுக்கப்புறமா பிப்ரவரி 6ஆம் தேதி வெளியாகணும் இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கு அஜித்துடைய விடாமுயற்சி ரிலீஸ் ஆகிறதால இந்த படத்தை பிப்ரவரி 21ஆம் தேதி தள்ளி போயிருக்கு. நிச்சயமா இந்த படம் தனுஷோட இயக்கத்துல தனி முத்திரையே பதிக்கும்னு அவரோட ரசிகர்கள் எல்லாம் நம்பிக்கை வச்சிருக்காங்க. பாடல் எல்லாமே அருமையா வந்திருக்கிற சமயத்துல இட்லி கடை படத்தோடைய தயாரிப்பாளர் ஆகாஷ் இந்த படத்தை பத்தி தன்னோட விமர்சனத்தை தன்னோட இன்ஸ்டாகிராம்ல வச்சிருக்காரு. நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தை பார்த்தேன், மிகவும் அருமையா இருந்துச்சு, ஃபீல் குட் மூவியாகவும் இருக்கு, கண்டிப்பா இந்த படம் பிளாக் பஸ்டர் ஆகும்னு சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில தனுஷ் இயக்கி நடிக்கக்கூடிய இட்லி கடை படத்தோட தயாரிப்பாளராக ஆகாஷ் தான் இருக்காருன்றதும் குறிப்பிட வேண்டியதா இருக்கு. தனுஷுக்கு ஒரு துள்ளுவதோ இளமை படத்தை அண்ணன் செல்வராகவனும் அப்பா கஸ்தூரி ராஜாவும் கொடுத்த மாதிரி இளமை துள்ளலோட தன்னுடைய அக்காவுடைய மகனான பவீஷுக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தை தனுஷ் தருவாருன்னு எதிர்பார்க்கப்படுது.